அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கந்தவேல். நான் ஒசூர்லேருந்து பேசுகிறேன். அட்சய லக்ன பத்ததி அடிப்படை வகுப்பு முடிச்சிருக்கேன். அந்த ALP ஜோதிடத்தை பற்றி ஒரு சில கருத்துக்களை சொல்லலான்னு விரும்புகிறேன். இந்த ஜோதிடம் ALP இந்த அட்சய லக்ன பத்ததி இந்த ஜோதிடங்கிறது வந்து ஒரு எளிமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜோதிடத்தை ஏன் கற்றுக்க வந்தேன்னா, நான் யூடியூப் பார்த்துட்டே இருக்கும்போது அந்த pothuvudaimoorrthy ஐயாவும் ஆக்டர் ராஜேஷ் சாரும் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டேன். அதில் இவ்வளோ துல்லியமாக இருக்குமா, இவ்வளோ சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோடு வந்தேன். ஸோ வந்தது இடத்துல அத்தனை பேரும் டீச்சராக இருக்கட்டும், எங்களுக்கு கொடுத்த கோச்சாக இருக்கட்டும், அத்தனை பேரும் எனக்கு உதவுனாங்க. அத்தனை பேருக்கும் உதவுனது இல்லாமல் நண்பர்களாக இருக்கட்டும், அதில் இருக்கிற நண்பர்களாக இருக்கட்டும், நம்ம கேட்குற கேள்வியை அந்த நண்பர்களே சில இது கேட்டுடுறாங்க. அவங்களுக்கும் அந்த கேள்வி மூலயமா நமக்கு பதில் கிடச்சிடுது. அவங்க கேட்குற கேள்வியும் சில இது நமக்கு தோணாமல் இருக்கும். அந்த கேள்விகளுக்கும் சில பதில் குறித்து வச்சுக்கிற மாதிரி இருக்குது. நான் முத கிளாஸில் ஒரு 6:30 மணிக்குள்ளே நான் என்னுடைய வேலை நிமித்தமாக கிளம்பிடுவேன். ஸோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் இதில் இருந்ததுனால முதல்ல ரெண்டாவது தடவையும் நான் படித்து இந்த இதுக்கு வந்திருக்கேன். என்னுடைய இப்போ கோச்சாக இருக்கட்டும், வனிதாமணி மேமுக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அத்தனை பேருக்கும், அத்தனை கோச்சுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இருக்கிற நண்பர்களுக்கும் சரி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்ததுக்கு இந்த அடிப்படை வகுப்பு இது மட்டும் இல்லாமல் ALPலேயே தொடர்ந்து நான் பயணிக்கவே விரும்புகிறேன். அடுத்தது அட்வான்ஸ் கிளாஸ்லேயும் சரி ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணி அத்தனை நண்பர்களையும் பார்ப்பேன். சர்டிஃபிகேட் வாங்கும் போது அத்தனை நண்பர்களையும் பார்ப்பேன். ரொம்ப ரொம்ப நன்றி வனிதாமணி மேம். திரும்ப உங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி மேம்.